அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி எப்போதுமே சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். இது கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. பயங்கரமான சிந்தனை இருக்கும், அறிவு ஆற்றல் இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். ஒரு பொறுமையான ஒரு விஷயத்தை கடைப்பிடிக்கக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி. கரெக்டா குறி வச்சு ஒரு விஷயத்துல இறங்கினா அதை அடையாம விட மாட்டாங்க. அப்பாவுடைய பேரு தந்தை சொல்லுக்கு மந்திரம்னு சொல்லுவாங்களா, தந்தையுடைய சொல்ல மதிக்கக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். குரு ஆசிப்பட்ட ராசி தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி ஆயிலி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருந்து மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு சிம்ம ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். எதனால் வரைக்கும்? அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள இந்த பெயர்ச்சி உங்களுக்கு இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. பொதுவா பாருங்க, சுக்கிர பகவானா ஒரு மனிதனுக்கு திடீர் யோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஏன்னா நம்ம அம்மன் அருள் டிவியில நம்ம மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரகமா எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா கண்டிப்பா சேனலை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல் பார்த்துங்க. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது யோகத்தை மட்டும்தான் கொடுப்பார். எந்த கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருந்தா நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்டதை பண்ணாது. அப்ப நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்திருப்பாரு. எப்ப வேலை செய்யும் தெரியுமா? தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா அது வேலை செய்யும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை நடக்குது, இந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இது இந்த வேலையை செய்யும், இது செய்யாது, இது செஞ்சா நல்லா இருக்கும், இது செய்யாட்டி நல்லா இருக்கும், இந்த பரிகாரம் பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும், ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும் நம்ம. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், அம்மன் டிவியில ஒரு பொது பலனா தயவு செய்து பாருங்க. தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டா மாறவே மாறாது. இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கும், டைமிங் பக்காவா இருக்குது. ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசி மேல, குரு சுயசாரம், சனி பகவான் சுயசா சனி பகவான் குருவோட சாரம். அடுத்து சுக்கிர பகவானுடைய பார்வை மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பாக்குறாரு. பொதுவா பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனை வீட்டு அதிபதி? இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா இப்போ பொதுவா பாருங்க, ஆண்களுக்கு மனைவின்னு நல்ல மனைவி அணைவுனா சுக்கிர பகவானை தான் பார்க்கணும். ஒரு அழகான பொருள்லாம் இருக்குன்னா அதெல்லாம் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். கலைத்துறையில பெரிய ஆளா இருக்குன்னா சுக்கிர பகவான் வேணும். அடுத்து இந்த உணவு சார்ந்த துறையில போனா சுக்கிர பகவான் வேணும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில போனா சுக்கிர பகவான் வேணும். அடுத்து ஃபேன்சி ஸ்டோரு, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, அடுத்து பார்த்தா இந்த கலை சார்ந்த ஃபீல்டு, இந்த ஓவியம் சார்ந்தது, இசைக்கலை, இந்த ஆன்மீகத்துல நிறைய பேர் இந்த சிற்பியான வேலை எல்லாமே பாருங்க, இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் வேணும். நம்ம ஒரு இடத்துக்கு நல்லா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போகணும்னா சுக்கிர பகவான் வேணுங்க, அவ்வளவுதாங்க. அப்ப இப்படிப்பட்ட கிரகம் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நல்லா இருக்கணும். இதுக்கு முன்னாடி எட்டாம் இடத்துல போய் இருந்தாரு, இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, உங்க ராசி எத்தனாம் வீட்டு அதிபதி? ஆறாம் வீட்டு அதிபதி. இப்ப ஆறாம் இடத்துல என்னென்னங்க இருக்கு? ஒரு மனிதன் எதிரியை வெல்லக்கூடிய திறமையே ஆறாமா வந்தான். எதிரியை ஜெயிப்பானா தோப்பானா அப்படின்னா ஆறாம் இடத்தை பார்க்கணும்.
தாய் மாமன் உறவு நல்லா இருக்கணுமா வேண்டாமான்னு ஆறாம் இடத்தை பார்க்கணும். கடன் இருக்கா இல்லைன்னா ஆறாம் இடத்தை பார்க்கணும். நோய் இருக்கா இல்லைன்னா ஆறாம் இடத்தை பார்க்கணும். எப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்குமே ஒரு மனிதனுக்கு ஆறாம் பாகம் நல்லா இருக்கும். நல்லா இருந்தாதான் லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆக முடியும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி இந்த சுக்கிர பகவான் பதினோராம் வீட்டு அதிபதி துளாராசியா வரும். அப்ப அது பதினொன்னுல என்ன இருக்கு? உங்களுடைய மூத்த சகோதர உறவு நல்லா இருக்குமா இருக்கான்னா பதினோராம் இடத்தை பார்க்கணும். கலைகள் எப்படிப்பட்ட விஷயம், கலைகள் நல்லா இருக்குன்னா அந்த பதினோராம் இடத்தை பார்க்கணும். லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே இந்த பதினோராம் இடத்தை பார்க்கணும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே பதினோராம் இடத்தை பார்க்கணும். இது எல்லாமே பதினோராம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு பதினோராம் இடம் மிக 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 ஒரு முக்கியமான ஸ்தானம்னு சொல்லுவாங்க, லாபஸ்தானம் சொல்லுவாங்க. நல்ல ஒரு இன்கம் வருமானம் எல்லாமே இந்த பதினோராம் இடம் இருக்கணும். அப்படிப்பட்ட அதிபதி எங்க இருக்காரு? உங்க அமைப்பு பிரகாரம் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லுவாங்களே நீ செஞ்ச புண்ணியம் உன் பிள்ளைக்கு இருக்குப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, அந்த கஷ்டத்துக்குன்னா இப்ப பலன் சொல்லக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோன்னு நான் சொன்னேன். ஏன்னா நிறைய பேருக்கு கடன், பகை, எதிரி, வம்பு வழக்கு இல்லாம நீங்க இருக்கவே முடியாதுங்க. தசாபுத்தி சரியில்லைன்னா கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை கண்டிப்பா கேட்டீங்கன்னா தனுசு ராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதை கேட்டு பாருங்க நிறைய பேருக்கு. நம்ம எல்லாத்துக்கும் சொல்லலை, யாருடைய சுயஜாதத்துல வருமானங்கள் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய அமைப்பு வந்திருக்கும் மே மாசத்துல இருந்து. அது இல்லாம இந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொன்னாங்க பாத்தீங்களா, ஒண்ணு அம்மாவோட சொத்தோ இல்ல அப்பாவோட சொத்தோ ஏதோ ஒரு சொத்துல வில்லங்கம், ஏதாச்சும் ஒரு வழக்கு, ஏதாச்சும் ஒரு தொடரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்திருக்கும். இப்ப நீங்க வெளிநாட்டை வேலை பாக்குறீங்க, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் ஏன் ப்ரொமோஷன் போயிட்டான், ஏன் என்னால போக முடியலன்னு ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு பத்து கம்பெனி இருபது கம்பெனி ரிசூம் கொடுத்து எல்லாம் வெளிநாட்டுல வேலை வெளிநாட்டுல வேலை முயற்சி பண்ணிருப்பீங்க, ஆனா வேலை கிடைக்காம இருக்கும். இல்லை வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம்னு பார்ப்பீங்க, மாற முடியாது. ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். இது எல்லாமே இருந்திருக்கும்ல. தாய்மாமா உறவோ லாபமோ வருமானத்திலேயோ ஒரு தடைகளோ கண்டிப்பா ஒரு பிரச்சனை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும். நல்ல வேலை கிடைக்கல, வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை தான் எனக்கு இருக்குது, படிப்புகளிலும் நிறைய நல்ல அனுகூலம் இல்லை, திருமணத்திலையும் ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டேன். திருமணத்துல நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள பயங்கர சண்டை வந்துருக்கும். ஒண்ணு நண்பர்கள் பழக்கவழக்கத்துல ஒரு மன வருத்தத்தை பார்த்திருப்பீங்க, இல்லைன்னா திருமண வாழ்க்கையில ஒரு சில மன வருத்தத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், இனிமே இருக்காது. முதல் பலன் திருமணம் ஆகலாம், திருமணம் நடக்குங்க. ஃபர்ஸ்டே தான் முதல் பலன். ஸ்ட்ரெயிட்டா எடுத்தோம்னா சூப்பரா இருக்கு. பதினோராம் வீட்டு ஒன்பதாம் இடத்துல இருந்தா கண்டிப்பா பிடிச்ச பண்ண காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கண்டிப்பா நடக்குங்க ஒண்ணு. அடுத்து திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராதுங்க. திருமணத்துல சூப்பரான அமைப்பு வருதுங்க. நண்பர்கள், கூட்டாளி, திருமணத்துல உள்ள தடை, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்குங்க. இதையும் தாண்டி பாருங்க, வேலை பாருங்க, சரியான வேலை கிடைக்கும் பாருங்க. உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தேன் ப்ரொமோஷன் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப மன வருத்தமா இருந்தீங்க பாத்தீங்களா, இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை. ஏன் வேலை கிடைக்கும் தெரியுமா?
சுயசாரம் வாங்கிடுவார். இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பூரணத்துல அந்த சுக்கிர பகவான் போவார். அப்ப கண்டிப்பா சுயசாரம் வாங்கும் போது வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய லாப வருமானம் உங்களுக்கு வரும். கண்டிப்பா அது அமைப்பு இருக்குது. விதி ஜாதகம் நல்லா இருந்தா அப்ப கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு கண்டிப்பாலும் இங்கே வேலை பார்த்தாலும் நல்லா அனுகூலம் வரும். நிறைய பேர் அரசாங்க வேலையை எழுத பாருங்க. கண்டிப்பா நீங்க செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி பிறந்த உடனே அரசாங்க வேலையை எழுத பார்த்துருங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா புத ஆதித்ய யோகம்னு ஒரு யோகம் பத்தாம் இடத்துல திக்பலமாக போறாரு சூரியனும் புதனும். கண்டிப்பா பயங்கரமா வேலை செய்யும் பாத்துக்குங்க. கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலையில தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்கன்னா ஒரு பெ ஒரு பெரிய ஒரு பொறுப்புக்கு ஒரு போஸ்டிங் நீங்க விரும்புறீங்கன்னா வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு தனுசு ராசி இருக்குது. இதை விட்டுறாதீங்க. இதான் என்னுடைய முதல் கருத்து. தொழில் லாபம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம் வரும். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் வராது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். எப்படி கணவன் மனைவியுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மிகப்பெரிய லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும் பாருங்க. ஆசைப்பட்ட பொண்ணு கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இருக்கும். அரசியல்வாதிக்கு நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு இடமோ பூமியோ சொத்துல உள்ள பிரச்சனை இருந்தா வில்லங்கம் சரியாக போகுது பாத்துங்க. இது முதல் பலனே உங்களை நான் சொல்லியிருக்கணும். கண்டிப்பா இது இப்ப நடக்கும். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்தும் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, அதனால கிடைக்க போகுது. இல்லைன்னா இல்ல. கண்டிப்பா உங்களுக்கு இப்ப யாருக்கெல்லாம் சுக்கிரபன் யோகமா இருக்காரோ திடீர் லாட்ரி வேணா எடுத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அடிச்சிருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பதினோராம் வீட்டு அது ஒன்பதாம் இடத்துல தான் கண்டிப்பா அடிக்கும் பணம். நகை வரும், பணம் வரும். மெயினா கமிஷன் வியாபாரம், real estate business, share market business, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு துறையின பாருங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு பயங்கரமான வெற்றியை கொடுத்துருப்பாரு. நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், மூல நட்சத்திரம் பிறந்த எதுவுமே ஒரு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்படாதீங்க. இந்த சுக்கிரனும் இந்த கேதும் இணையும் போது ஒரு சுபகாரியம், சுப செலவு, வேலை, தொழில், உத்தியோகம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. நல்ல விஷயம் நடக்கும் போது, நல்ல காரியம் நடக்கும் போது கண்டிப்பா எல்லா எது இடத்தாலும் உங்களுக்கு வெற்றி தேடி வரும். மூணு லட்சத்துல பிறந்தவங்க. அடுத்து பூராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம், நல்லா ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. புராணத்துல பிறந்தவங்க செம்மையான ஒரு வாழ்க்கை. இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள பாருங்க. வருமானம், வேலை, உத்தியோகம், லாபம், இன்கம், பெருங்கொண்ட பணம், ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம், இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா பக்காவா இருக்கும் பாருங்க. இந்த புராணத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். தசாபதி நல்லா இருந்தா, சுக்கிரன் ஜாதகம் நல்லா இருந்தா நல்ல ஒரு யோகம் உண்டு. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க, உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு, யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருப்பாங்க. ஒரு தனக்குன்னு தனி பதில் போகக்கூடிய குணம் இருக்கும். இப்ப பாருங்க, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசியல், அரசாங்க விஷயம், சொந்த கால நிற்கக்கூடியது, சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் பக்கா அமையுது. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்க போது ஒரு மிகப்பெரிய ஒரு வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. இடம் சார்ந்த சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த சொத்து பிரச்சனை கண்டிப்பா சரியாகி நல்ல ஒரு மாற்றம் வர அமைப்பு பக்கா அமையுது. அவருடைய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.